அனைவருக்கும் வணக்கம். தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தும் கோவில் எதுவென்று தெரியுமா? வாருங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். பெற்ற தாயையும் தாய்நாட்டையும் என்றும் போற்றி காப்பவர்கள் வையத்துள் மதிக்கப்படுவார்கள் என்பதை அனுபவபூர்வமாக நாம் அறியலாம். பெற்ற தாயை காப்பாற்றுவது என்பது பிள்ளைகளின் கடமையாகும். அதேபோல் தாய் நாட்டை காப்பாற்றுவதும் தாய் நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதும் ஒவ்வொருவரின் கடமையாகும். இந்நிலையில் தேசிய கொடியை மதித்து அதற்கு மரியாதை செலுத்துவது கூட ஒருவித தேசப்பற்று என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு தேசிய கொடியை அனைவரும் மதிக்க வேண்டும் என்பதற்காக மாநில, மத்திய அரசு அலுவலகங்களில், ரயில் நிலையங்கள் மற்றும் விமான நிலையங்கள், நாட்டின் எல்லை பகுதிகள் போன்றவற்றில் தேசிய கொடி ஏற்றப்படுவதை பார்த்திருப்போம். அதுவே ஒரு கோவிலிலும் ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தும் பழக்கம் இருக்கிறது. இது ஆச்சரியமான விஷயமாகும். அது எந்த கோவில், எதற்காக, எப்பொழுது தேசிய கொடி ஏற்றப்படுகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம், சிதம்பரம் நடராஜர் கோவிலில்தான் நாட்டின் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்படுகிறது. கோவிலில் இருக்கும் ராஜகோபுரம் தான் அந்த ஊரிலேயே இருக்கும் மிகப்பெரிய கோபுரமாக இருக்கும். அதனால்தான் ஒரு ஊரிலிருந்து வெளியூருக்கு செல்லும் பொழுது அந்த ஊரை சேர்ந்த மக்கள் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் கோவில் கோபுரத்தை பார்த்து வணங்கி செல்வதுண்டு. கோவிலில் உள்ள இறைவனை வணங்கினாலும் ஒன்றுதான், கோபுரத்தை வணங்கினாலும் ஒன்றுதான். அதனால்தான் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செய்யப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்தையொட்டி சிவகாம சுந்தரி சமேத நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், தீபாராதனை பூஜைகள் செய்த பிறகு மேளதாளங்கள் முழங்க தேசிய கொடியை எடுத்துச் சென்று கிழக்கு கோபுரம் உச்சியில் ஏற்றி பறக்கவிட்டு மரியாதை செலுத்தப்படுகிறது. தமிழக கோவிலில் மட்டுமின்றி இந்தியாவிலேயே குடியரசு சுதந்திர தினத்தன்று கோவிலில் கோபுரத்தின் மீது தேசிய கொடி ஏற்றும் பழக்கம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மட்டுமே கடைபிடிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கோவிலில் தேசிய கொடி ஏற்றுவதும் தேசப்பற்றுக்கு சிறந்த உதாரணமாக கருதப்படுகின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கூறப்படுவதில் அகில உலகிற்கும் பொதுவான இறைவன் தென்னாட்டில் குறிப்பாக சிதம்பரத்தில் விரும்பி வீற்றிருக்கிறான் என்று கூறப்படுகின்றது. ஒருங்கிணைந்த பாரதமாக தற்போதைய Pakistan, Afghanistan, Iran, Iraq, Burma, நேபாளம், வங்காளதேசம், இலங்கை, கச்சத்தீவு, மாலத்தீவு போன்ற நாடுகள் அனைத்தும் சேர்ந்தது. அதாவது ஒருங்கிணைந்த பாரதமாக திகழ்ந்த பண்டைய இந்தியா ஆன்மீகத்தின் சிறந்த நாடாக உலக நாடுகளுக்கு தலைமை வகித்தது. அன்று மட்டுமல்ல, இன்றும் இந்திய நாடே உலகிற்கு ஆன்மீக தலைமை நாடாக இருந்து வருவதை அடுத்து அதன் இறையாண்மைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அதாவது சிதம்பரத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் நடராஜ பெருமானுக்கு மதிப்பும் மரியாதையும் செலுத்த வேண்டும். அதற்காக இந்த பழக்கம் நடைமுறையில் உள்ளது. அதனால் ஆண்டுதோறும் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்தன்று தேசிய கொடியை வெள்ளித்தட்டில் நடராஜர் முன்பாக வைத்து சிறப்பு பூஜை செய்யப்படுகின்றது. அதன் பின்னர் அந்த கொடியை மேலதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து சென்று கோவிலின் கிழக்கு கோபுரத்தில் ஏற்றப்பட்டு தீட்சிதர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் மரியாதை செலுத்துகின்றனர். அது மட்டுமல்லாது இன்று நாட்டின் 77வது குடியரசு தினம். இந்தியர் அனைவரும் பெருமை கொள்வோம். நாட்டின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அவரவர் செய்யும் தொழில் வேலையில் கடுமையாக உழைத்து வளம் காணுவோம். தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தும் கோவில் பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அவர்களும் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளட்டும். ஏனென்றால் இது அரிய தகவல் அல்லவா? தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தும் கோவில். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.